சக்தி, சொல்றத கேளுமா, அழாதம்மா.
அக்கா.
சக்தி, ஏமா இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க? அப்ப நான் இன்னும் உயிரோட தானே இருக்கேன். போன் போட்டு அருண் தம்பி சொல்லும் போது என் ஈரக்கொலையே ஆடி போச்சுமா.
அப்பா, அந்த அனிதாவை நான் அவ்வளவு தூரம் நம்பினப்பா. ஆனா அவ இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
நான் தான் அப்பவே சொன்னேன்லம்மா, ஏதோ தப்பா இருக்கு தப்பா இருக்குன்னு படிச்சு படிச்சு சொன்னேனே. அருண் தம்பில இருந்து திவ்யால இருந்து எல்லாருமே இதுல ஏதோ ஒரு பெரிய சூழ்ச்சி இருக்குன்னு நாங்க அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தோம். அப்ப கூட ருத்ராமா என்ன கைவிட மாட்டாங்கன்னு நிதானமா சொன்னேன். ஆனா இன்னைக்கு என் பிள்ளைய எல்லாரும் இப்படி துடிக்க வச்சுட்டாங்களே பாவிங்க, அவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க. இந்த பாருமா, நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்து என்னம்மா பண்றீங்க?
ம், வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம் அக்கா.
வாங்க வீட்டுக்கு போலாம்.
வா சக்தி.
அக்கா வாங்க.
சிவா தம்பி வாங்க, நீங்க எதையும் மனசுல வச்சுக்காதீங்க, வாங்க
சக்தி, சிவா சாருக்கு என்னாச்சு? ஏன் அவர் இப்படி இருக்காரு?
தெரியலன்னு கோயில் அங்க ருத்ராமா அப்படி பேசினப்ப மனசு உடைஞ்சு போனவரு இப்ப வரைக்கும் அப்படியே தான் இருக்காரு. ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடல. ஏதோ பிரம்ம புடிச்ச மாதிரி இப்படியே உட்கார்ந்துருக்காரு. எனக்கு பாக்குறதுக்கே ரொம்ப பயமா இருக்குன்னு. நானும் சிவா சார் என்னாச்சு என்னாச்சுன்னு எவ்வளவோ வாட்டி கேட்டுட்டேன். ஆனா அவர் அப்படியே தான் இருக்காரு, எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு.
சிவா சார் வாங்க சார், அழாதீங்க சார்.
மாமா வாங்க மாமா.
வாங்க தம்பி, வாங்க வீட்டுக்கு போலாம்.
இந்த கோவில் சன்னிதானத்துல வச்சு நான் சொல்றேன், நீ என் மூஞ்சிலேயே முழிக்க கூடாது. என் உயிரே போனாலும் சரி, நீ வந்து என்ன பார்க்க கூடாது.
இல்லப்பா வேண்டாம், யாரையும் சங்கடப்படுத்த விரும்பல.
என்னம்மா பேச்சு பேசுற? நீங்க ரெண்டு பேரும் தனியா இங்க உட்கார்ந்து இருக்கீங்க. உங்களுக்கு என்ன யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? குத்துக்கல்லாட்டம் அப்பா இருக்க, தங்கச்சி இருக்கா, அண்ணா இருக்கா. அப்படி இருக்கப்ப நீங்க உங்களுக்கு யாருமே இல்லாத மாதிரி இங்க உட்காருவீங்களா? இப்ப நீயும் சிவா தம்பி இங்க இருந்து கிளம்பி வரல, நாங்க யாருமே இங்க இருந்து போக மாட்டோம்.
நான், கல்யாணி, அருண் எல்லாரும் இங்கதான் இருப்போம்.
ஏன்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
பின்ன என்னக்கா, நீ பேசுறது மட்டும் கரெக்டா? உன்னையும் மாமாவையும் இந்த நிலைமையில விட்டுட்டு எங்களால மட்டும் எப்படிக்கா நிம்மதியா இருக்க முடியும்? உனக்குன்னு நாங்க இருக்கோம்க்கா, வாக்கா போலாம்.
இத பாருமா, இங்க இருந்து முதல்ல நீ கிளம்பு. சிவ தம்பியை கூப்பிடு. நம்ம எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். இங்க எதுவும் பேச வேணாம். அருண் தம்பி, நீங்க போய் ஏதாவது ஆட்டோ இல்ல கேப் புக் பண்ணுங்க.
சார். Okay sir.
நான் சக்தி சிவா தம்பியை கூட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க சார்.
ம் அக்கா,
சிவா சார்.
மாமா வாங்க மாமா.
சிவா தம்பி வாங்க போலாம்.
இல்ல நான்.